அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். RaviKumar சோமோட நெக்ஸ்ட் சேனல் வழக்கமாக உலக செய்திகள். இன்றைய சிறப்பு செய்திகள். நேற்று இரவு வெனிசுலானுடைய மாளிகை, அதிபர் மாளிகை மீது திடீர்னு துப்பாக்கி சூடு. வான் தடுப்பு சாதனங்கள்லாம் பயங்கரமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அடடே, திடீர்னு அமெரிக்காவுடைய கிரவுண்ட் ஃபோர்ஸ் உள்ளே இறங்கிடுச்சான் அப்படின்ற மாதிரிலாம் பெரிய ஒரு பரபரப்பு. சரி, நான் ஓடி வரலாம் அப்படின்னு நினச்சேன். இருந்தாலும் அதில் ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வாட்ச் பண்ணி பார்த்தா அதுக்கப்புறம் பெரிய ஒரு உண்மை விளங்கியது. அது என்ன உண்மை அப்படின்றத நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்கா நினைக்கிறது நடக்காதோ, ஏன்னா புதிய அதிபராக இன்றைக்கி பதவி ஏற்றுக்கிறாங்க. அந்த பதவி பிரமாணத்தில் எந்தெந்த நாடுகள் கலந்துக்கிறாங்க, ஐநாவில் அமெரிக்காவுக்கு எதிராக நடந்தது, மதுரோ அவர்களுடைய அந்த ஐ மீன் கோர்ட்டுக்கு போனார்ல, அங்கே என்ன நடந்தது, இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிகழ்வுகள். அப்புறம் சவுதி அரேபியானுடைய சம்பவம் என்ன ஆச்சு, அதாவது ஏமனுக்குள்ளார, அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் நிறைய பேசலாம். வாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக பேசலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒஸ்ட் கான்ஃப்ளிக்ட் அப்படின்னா நாம் மோஸ்ட் ப்ராபப்ளி எல்லாம் பேசுகிறோம் அப்படின்னா அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இஸ்ரேல் மிடில் ஈஸ்டோட ஃபுல்லையும் நம்ம ஆல்மோஸ்ட் கவர் பண்ணிகிட்டு இருக்கோம். சிரியானுடைய சூழ்நிலையும் பார்த்துட்ருக்கோம். உக்ரைன் ரஷ்யா வாரு அதை சொல்லவே வேண்டாம், அதுதான் பிரதானமாக பார்த்துட்ருக்கோம். அப்புறம் பாகிஸ்தான் அந்த எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையும், பாகிஸ்தானுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கலவர சூழ்நிலையும் அதை நம்ம அடிக்கடி பேசிகிட்டு இருக்கோம். மியான்மர்னுடைய சிவில் வார் ரொம்ப டெப்த்தாக இல்லை, ஓரளவுக்கு மீடியமாக அந்த ரோஹிங்காம் உள்ளே போகிறது அந்த ஏரியா பற்றி நம்ம கவர் பண்ணிகிட்டு இருக்கோம். ரெட் சீ கடல் பகுதி ஓரமாக இப்போ சோமாலியா, சோமாலியா லேண்ட், அதெல்லாம் ஹவுதிகளோட இஷ்யூ, அப்புறம் எந்தெந்த கப்பல் போகுது அதை பற்றி நம்ம பேசுகிறோம். நான் உங்ககிட்ட அவாய்ட் பண்ணது சூடான் வார் மட்டும்தான், சூடான் சிவில் வார். இதுதான் நான் கொஞ்சம் உங்ககிட்ட தொடர்ந்து அப்டேட் பண்ண முடியாமல் டைம் இல்லாத ஒரு சூழ்நிலை. இதுக்கப்புறம் நான் முடிஞ்ச அளவுக்கு அப் அப்டேட் பண்ணுறேன். அப்புறம் இந்த சாஹில்னு சொல்லிட்டு அந்த மூன்று நாடுகள் இருக்கு இல்லையா, பர்கினோ ஃபேஷோ, அந்த நாடுகள் அதை பற்றி நான் கொஞ்சம் அப்டேட் பண்ணாமல் பார்க்குறேன். மீதி இந்த லாட்டின் அமெரிக்கா இப்போ ரீசெண்டாக நம்ம கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இதை பற்றி நான் எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரொம்ப ஹைலி கான்ஃப்ளிக்டடான ஒரு சம்பவம் நடக்கக்கூடிய பகுதிகள். அதில் நான் உங்ககிட்ட மிஸ் பண்ணது சூடான் மட்டும்தான். சரி, இப்போ நான் நேற்று இரவு என்ன நடந்தது? நேற்று இரவு ஒன்றும் இல்லை, அதிபர் மாளிகைக்குள்ளார திடீர்னு ஒரு மர்மமான ட்ரோன் பறந்ததா இமேஜின் பண்ணுறாங்க. இமேஜினில் நிஜமாவே வந்தது. உடனே இங்கே என்ன பண்ணுச்சு, வான் தடுப்பு சாதனங்கள்லாம் பயங்கரமாக போக ஆரம்பிச்சிருச்சு. வீடியோ பதிவு பாருங்கள், பயங்கரமாக சுட ஆரம்பிச்சிட்டாங்க. அட்டுடே, அப்போ ஊடகங்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்களோட மனநிலை என்னவா இருக்கும்? அங்கே ட்ரம்ப் வேறு ஆல்ரெடி நான் செகண்ட் வேவ் அட்டாக் பண்ண போகிறேன், செகண்ட் வேவ் அட்டாக் பண்ண போகிறேன்னு சொல்கிறாங்க. முக்கால்வாசி போயிடுச்சு. இன்னும் ஒரு கால்வாசி ஒரு சில போர் கப்பல்கள்லாம் இன்னும் வெனிசுலாவோட பகுதியில் அப்படியே நின்றுட்டு தான் இருக்குது. அப்போ எல்லாருமே என்ன அங்கே மன பிரமைக்குள்ளே ஒரு வந்துட்டாங்கன்னா, அப்போ அமெரிக்கா வந்து ஆல்மோஸ்ட் கிரவுண்ட் ஃபோர்ஸையும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அங்கே இன்னும் அமெரிக்காவோட பேச்சை கேட்காம அடுத்த கட்ட தலைவர் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் மதுரோ அவரோட பையன் வேற நேற்று பயங்கரமாக வீர வசனம் பேசியிருக்கிறாரு. அது இல்லாமல் அங்கே வெனி அதாவது வெனிசுலாவுக்குள்ளார பார்த்தோம்னா இது வரைக்கும் நான் எந்த ஒரு நாட்டிலுமே நிகழாத ஒரு அதிசயத்தை அங்கே பார்க்க முடிஞ்சுது. வேற எந்த நாடாக இருந்தாலும் சரி அங்கே இந்நேரம் ஒரு கலவர பூமியாக மாறி இருக்கும். நிச்சயமா நீங்கள் நோட் பண்ணி பாருங்க, ஆட்சிக்கு எதிரான மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்த நாடுகள் சமீபத்தில் ஜென்சி போராட்டம் எல்லாத்தையும் பார்க்குறோம். இப்போ ஈரானில் கூட நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் ஆட்சியாளர்கள் இருக்கும் போதே ஆட்சிக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு போராட்டம். அப்ப அமெரிக்கா என்ன தொடர்ந்து கட்டவிழ்த்து விடப்படுகிற ஒரு கதை என்ன அப்படின்னா, மதுரோ அவர் வந்து மிகப்பெரிய ஒரு டிக்டேட்டர், சர்வதிகாரி, மக்களை கொடுமைப்படுத்தி அடக்கி ஒடுக்கி வாழ்ந்த வாழ வைத்து கொண்டிருக்கிறார் பயங்கரமா ஒரு ஒரு பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப மதுரோ அவர்கள் பிடிச்சிட்டு போனதுக்கு அப்புறம் அந்த மக்கள் அந்த சந்தோஷத்தையும் அந்த வெளிப்பாடையும் வெனிசுலாவுக்குள் இருந்துதானே இல்லை, பெரும்பாலும் அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்ற போராட்டம் தான் அங்க பெரும்பாலும் பார்க்க முடிஞ்சது. அப்ப இந்த இடத்துல என்னன்னா, அமெரிக்கா எதிர்பார்த்த ஒரு சம்பவம், வெஸ்டர்ன் நாடுகள் இத்தனை நாள் ஒரு கதையை கட்டியிருந்த அந்த பிம்பம் வந்து இந்த இடத்துல உடஞ்சு போச்சு. சுத்தமா யாருமே போராடல, எதுவுமே நடக்கல, ஒரு சின்ன கலவரம் ஏற்படலை, எதுவுமே. இந்த ஜோம்பி கூட்டங்கள்லாம் நிறைய லேர்ன் பண்ண வேண்டியது இருக்கு வெனிசுலா மக்களுக்கு. நிஜமா நீங்க ரெஸ்பெக்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், பொது சொத்துக்களை சேதப்படுத்தவில்லை, பொது சொத்துக்களுக்கு எதிராக எந்த ஒரு போராட்டமும் அனௌன்ஸ் பண்ணல, ரொம்ப ஜென்யூனா நடந்துக்கிட்டாங்கன்றது பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு. எப்படி பெரிய ஒரு அதிபராக இருந்தவர் உங்களை கொடுமைப்படுத்தி வைத்திருக்கிறார், உங்களை அப்படி பண்ணியிருக்கிறார், இப்படி பண்ணியிருக்கிறார், மக்கள் வந்து எப்படா அந்த நாட்டில் விடுதலை கிடைக்கணும்லாம் அஞ்சு எப்படி பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படி இப்படிலாம் எழுதுனாங்களே, ஏன் இறங்கி போராட்டம்? ஒருவேளை இன்னும் அந்த இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கான்ற இன்னொரு கேள்வியும் இப்போ அமெரிக்க தரப்புல வைக்கிறாங்க. அப்போ இவ்வளோ மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கும்போது நிச்சயமாக அமெரிக்கா மறுபடியும் உள்ள வந்து தாக்கல் நடத்தியிருப்பாங்கன்ற மாதிரிலாம் திடீர்னு கன் ஃபயர் சவுண்ட்லாம் இந்த பக்கம் அந்த பக்கம்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் திடீர்னு என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஆப்போசிட் டீம், இது ஆப்போசிட் கிடையாது, அதாவது டிசோடா கேபலோ அப்படின்னு சொல்லுவாங்க. டிசோடா கேபலோனா அது ஒரு ட்ரக் கார்டல் குரூப்ஸ் தான் அது. அந்த குரூப்போட தலைவனுக்கும் அமெரிக்கா வந்து ஒரு ஐம்பது மில்லியனுக்கு மேலே வேலை பேசியிருக்காங்க. அந்த குரூப் வந்து ஆயுதம் ஏந்திட்டு திடீர்னு நாங்கள் தடுப்போம் தடுப்போம்னு இருக்காங்க. அப்புறம் தான் புரிஞ்சு கொள்ள முடிகிறது, அந்த ட்ரோனுமே வந்து இவங்க அனுப்பின ட்ரோனா இல்லை வேற ஏதாவது பெரிய பறவை பறந்துச்சான்னு தெரியல. திடீர்னு அதை சுட்டு வீழ்த்தினோடனே இவ்வளோ அங்கே செய்திகள், அதுக்குள்ளே ஃப்ளாஷ் நியூஸாக போட்டு தடை இறங்கிருச்சு, தாக்கல் நடத்திட்டாங்க, தரைப்படை உள்ளே நுழைஞ்சிருச்சுன்ற மாதிரிலாம் போட்டாங்க. அப்போ நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, இந்த நமுத்து போன பட்டாசு கூட இல்லை இது வந்து, அதாவது ரொம்ப லேட்டாக வெடிக்கிற பட்டாசு. அதாவது அமெரிக்காவுடைய படைகள் இறங்கி வரும்போது அவ்வளோ பெரிய ஹெலிகாப்டர்லேருந்து எல்லாமே வந்துச்சு. அப்போ எல்லாம் சுடாத அந்த வான் தடுப்பு சாதனம் இப்போ திடீர்னு சுட்டுச்சா அப்படின்னா, அதுக்கப்புறம் திடீர்னு அங்கே இருக்கிற நியூஸ் என்ன சொல்லுதுன்னா, அப்போ அழுத்தின பட்டன் இப்போ தான் வேலை செஞ்சுருக்கான்.
அதாவது மதுரா அவர்களை பிடிச்சிட்டு போகும்போது வந்து அந்த ஹெலிகாப்டரை சுடுவதற்காக அழுத்திய அந்த பட்டன் இப்போதான் வேலை செஞ்சிருக்குன்னா அடே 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 மிக பிரமாதம் மிக பிரமாதம் அப்படின்னு அப்படி ஒன்று நினைச்சிட்டேன். சரி, இடையில இந்த துப்பாக்கி சூடுலாம் நடந்தது அது எப்படிப்பா அப்படின்னு நான் நினைச்சேன். அதுக்கப்புறம் அங்க இருக்கிற செய்திகள் என்ன வருதுன்னா, இந்த வடிவேல் படத்துல, அந்த நண்பன் படத்துல ஒரு காமெடி ஒன்று பார்த்துருப்பீங்கல்ல, வடிவேலும் தூங்கிட்டு இருப்பாரு, வந்து பாஸ் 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 அப்படின்னு அவர் எழுப்பார். அது யாரு? சார்லி. உங்களை அடிச்சவங்க வந்துட்டாங்க, என்னடா சொல்ற, துக்குடா அந்த கம்புன்னு சொன்னு அவர் அந்த பக்கம் போவார். உடனே விஜய் அவர்களும் இவர் சூர்யா அவர்களும் பின்னாடி வந்துட்டு, டேய் வாங்கடா, அப்புறம் அப்புறம் செட்டிக்கலாம் வாங்கடான்ட்டு அவங்க அவங்க கிட்ட ரெண்டு க கம்பு கொடுத்து வாங்கடா அவங்கள அடிக்கலாம் அப்படின்ட்டு இவங்க அப்படியே சுற்றி சுற்றி சுற்றிட்டு வருவாங்கல்ல. அந்த மாதிரி அந்த அந்த கேபிலோ காம்பாலோன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இது மாதிரி கிரவுண்ட் ஃபோர்ஸ் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கன்னு தூக்கிட்டு வர, இங்கே ஏற்கனவே பொலிவிரியன் ஃபோர்ஸ் இருக்குல்ல, யாரு அதாங்க கியூபாவில இருந்து ஒரு வீரர்கள் இருக்காங்கல்ல, இவங்க என்ன நினைச்சாங்க, யாரோ எதிரிகள் தான் உள்ள நுழைஞ்சிட்டாங்க பேலஸுக்குள்ள ஏதோ திருடுறதுக்குன்னு இவங்க அந்த ஏரியா பார்த்து சுட, அவங்க அந்த ஏரியாவை பார்த்து சுட, இவங்க அங்க சுட, இவங்க எங்க சுட, இப்படியே சுத்தி சுத்தி வந்து சுட. அப்ப இது ஃப்ரெண்ட்ஸ் பட காமெடி தான். கடைசியில பார்த்தா எலே நீங்களா, அவங்க சொல்ல எலே நீங்களா, நம்மளோட சுட்டுக்கலாமா அப்படின்ட்டு அதுக்கப்புறம் அமைதியா இருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. அதிகபட்சம் என்ன நடந்திருக்குன்னா, யாராவது பேலஸுக்குள்ள திருட வந்திருப்பாங்க, எப்படி அதிபர் இல்லை யாரும் இல்லை, சர்வசாதாரணமாக வந்து பொம்மையை தூக்கிட்டு போகிற மாதிரி தூக்கிட்டு போறாங்கன்னா நம்மளும் போயிட்டு அவர் ஏதாவது திருடிட்டு போயிடலாமா? ஏன்னா அதிபர் மாளிகைக்குள்ள நிறைய விலை மதிப்பு மிக்க பொருட்கள்லாம் இருக்குல்ல, ஆட்டையை போட வந்தாங்களா அவங்கள நோக்கி துப்பாக்கி சூடு நடந்ததான்னு தெரியல. ஆனால் இவ்வளோ கதைகள் யார் என்ன சொன்னாலுங்க ஒரு விஷயங்க, இன்னைக்கு வந்து அமெரிக்காவுடைய பீட்டர் எக்ஸித் அவர்கள் வந்து நக்கலா ரஷ்யாவை இதை விட வந்து அசிங்கப்படுத்த முடியாது, ஏதோ உலகத்திலே மிக சிறந்த ரஷ்யா வான் தடுப்பு சாதனங்கள்னு சொன்னாங்க, ஏதோ வெனிசுலாவுக்கு கொடுத்துட்டேன் அமெரிக்கா நெருங்க முடியாதுன்னு சொன்னாங்க. நாங்கள் தேடிட்டு இருக்கோம் எங்கே அந்த வான் தடுப்பு சாதனங்கள்னு தேடிட்டு இருக்கோம். ஓஹோ, இரண்டு நாளுக்கு அப்புறம் நேற்று தான் ஏதோ வேலை செஞ்சதுன்னு கேள்விப்பட்டேன் ஆ அப்படின்றாரு. அது நிஜம்தான். நீங்கள் ரஷ்யா வான் தடுப்பு சாதனங்கள் அங்கே ஈரான்கிட்ட வாங்கி வச்சிங்க. ஈரான் வான் தடுப்பு எந்த அளவுக்கு இஸ்ரேல் அட்டாக் பண்ணிட்டாங்க? பண்ணல. இங்கே என்ன எந்த அளவுக்கு அட்டாக் பண்ணாங்க? பண்ணல. வேலை செஞ்சது ஒரே ஒரு இடம் எங்கே தெரியுங்களா? இந்தியாவில் மட்டும்தான். இந்தியாவில் அந்த பாகிஸ்தானோட எல்லை பகுதியில் வேலை செஞ்சது தான். வேறு எங்கேயுமே ரஷ்யா கொடுத்தது சரியாக வேலை செய்யலை. பெரிய அடி இது. வெனிசுலாவை தடுப்பதை அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு ராக்கெட்டோ ரெண்டு ஹெலிகாப்டரையோ சுட்டு வீழ்த்தி நூற்றம்பது ஏர்கிராஃப்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரெண்டு சுட்டு வீழ்த்திங்கன்னா ரொம்ப மனசு நிம்மதியாக இருந்திருக்கும், சந்தோஷமாக இருந்திருப்பேன் நானுமே கூட. அந்த சந்தோஷத்தை வந்து கொஞ்சம் டேஞ்சர் ஆகிட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா, பதவி ஏற்றுக்கிட்டாங்க. டெல்சி ரோட்ரிகஸ் அவங்க தான் அடுத்த அதிபராக பதவி ஏற்றுக்கிறாங்க. இந்த பதவி ஏற்றுக்கிறதுல மூன்று முக்கிய நாடுகளுடைய வெளியுறவு அம்பாசிடர் வந்து கலந்துக்கிறாங்க. ஒன்று சீனா, ரஷ்யா, ஈரான், மூணு பேருமே கலந்துக்கிறாங்க. இனி இந்த நாட்டை மீட்டெடுப்பதற்கான அனைத்து முயற்சிகளும் நாங்கள் பெருசாக இருக்கிறோம். நாங்கள் இப்போ அமெரிக்கா இந்த இடத்துல என்ன நினைச்சாங்கன்னா, உள்ள குழப்பம் வரும், பெரிய பிரச்சனை வரும், நம்ம உள்ள தூந்து உள்ள நுழைஞ்சு ஆட்டையை போட்டுடலாம்னு நினைச்சாங்க. ஆனால் மதுரோ அவர்களோட பையன் நேற்று லெஜிஸ்டிவ் மெம்பராக செலக்ட் ஆயிட்டார். அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் அடுத்த அதிபராகவோ வேற எந்த பொசிஷனுக்கும் எனக்கு வரல, இப்போ இருக்கக்கூடிய டெல்சி ரோட்ரிகஸ் அவர்களுக்கு நான் முழுசா ஆதரவளிக்கிறேன், எங்களுக்குள்ள எந்த பிரிவும் கிடையாது, எங்க அப்பாவை வலுக்கட்டாயமாக ஆஸ்டேஜியஸா புடிச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்க, உலகத்துக்கு தெரியும் யார் தீவிரவாதிகள் என்று, அந்த தீவிரவாதிகளை உலத்த உலகத்திற்கு உணர்த்த வேண்டிய நேரம், மக்களே இறங்கி வாருங்கள், வீதிக்கு இறங்கி போராடுங்கள், எங்க அப்பாவை மீட்டு வந்து விடலாம் வாருங்கள் அப்படின்ற மாதிரி அவரு பயங்கரமா வெறி பிடிச்ச வேங்கியாம் கண்ணீர் மல்க எங்க அப்பாவுக்கான முழு பிரார்த்தனையை இந்த நாடை அமைதியான முறையில் மிக சிறந்த முறையில் அவரை மீட்பது தான், இங்க நம்ம உள்ளுக்குள்ள அடிச்சுக்கிறது கிடையாது, அதனால ரோட்ரிகஸ் அவரோட பதவி ஏத்துக்கிறத நான் வரவேற்கிறேன் அப்படின்ட்டார். அப்ப முடிச்சிச்சு அந்த இடத்துல ரொம்ப கணக்கச்சதமா முடிஞ்ச உடனே அந்த அம்மா ஒன்று நோபல் பரிசு ஒன்று வாங்கிட்டு ஒன்று வெளிநாட்டிலே உக்காந்துருக்குல்ல மச்சுடா அவர்கள், அந்த அம்மாவுக்கு இப்ப ஒரே கனவுல மண்ணள்ளி போட்ட மாதிரி என்னென்னமோ நினைச்சிருப்பாங்க, என்னென்னோ கனவுகள் எல்லாம் எல்லாம் போன உடனே ஃபாக்ஸ் நியூஸுக்கு என்ன ஓடி வந்து இப்போ பேட்டி கொடுக்குறாங்கன்னா, மேம் இங்கே பாருங்க, நான் வந்து ஜனவரி மூணாம் தேதியே முடிவு பண்ணிட்டேன், எங்கிட்ட வாங்கின நோபல் பரிசை நான் வந்து ட்ரம்ப்பு கொடுத்துடலான்னு இருக்கிறேன், இது வெனிசுலா மக்களுடைய கனவு, அதனால நாங்கள் வந்து கொடுத்துட்றோம் அப்படின்றாங்க. அப்போ நான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன், அம்மா அது வெனிசுலா மக்களோட கனவு இல்லை, அவர் வந்து அவருக்கு கிடைக்க வேண்டிய நோபல் பரிசு உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்றதுக்காக தான் அவர் உங்களை உட்கார வைக்கலன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால எதுக்கு நம்மளுக்கு வந்து இந்த நோபல் பரிசுனால நம்மளை அதிபராக உட்கார வைக்கலையே அமெரிக்கா அப்படின்னு கொண்டு போய் அவர் கேட்டிருந்தாங்க, தலைவா உன் காலடியில் சரணாகதி ஆயிட்டேன், என்னை எப்படியாவது பதவியில் உட்கார வைங்கன்னு அந்த அம்மா வந்து கெஞ்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். பார்க்கலாம், இன்னும் மக்கள் இன்னும் அட்லீஸ்ட் எதிர்குறிப்புன்னு கொஞ்சம் இருக்க தான் செய்யும். பட் அவங்க முழுமையாக அமெரிக்காவை வந்து உள்ள வர்றதை விரும்புகிறாங்களா என்னன்னு தெரியல. எப்படி இவ்வளோ அமைதியாக இருக்காங்கன்னு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. வெனிசுலாவுக்குள்ளார பெரிய ஆச்சரியமாக இருக்குது. பார்க்கலாம் நம்ம, ஏதோ ஒரு சம்பவம், இதுக்கப்புறம் உள்ளடி வேலைகள் அமெரிக்கா செய்யும், ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னங்க கலவரம் வந்தால் தானே அங்கே அமெரிக்கா போய் நடுநிலை வகித்து எண்ணெயை திருட முடியும், இல்லைன்னா எண்ணெயை திருட முடியாதே. இல்லை ஆட்சியாளர்களே அமெரிக்கா பக்கம் போகிறாங்கன்ற இன்னொரு ஆங்கிளையும் பார்க்க முடியுது. நேற்று ம மதுரை மடுரோ அவர்கள், அதாவது மடுரோ அப்படின்னு சொல்லுவாங்க, நான் மதுரோன்னு சொல்கிறேன், அது ஃப்ளோவில் சொல்லி சொல்லி பழகிட்டேன், அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மடுரோ அப்படின்னு தான் சொல்லுவாங்க, மடு மடு வருது இல்லையா, அது மடுரோ, அதுதான் கரெக்டு. அது ஃப்ளோவில் சொல்லி பழகிட்டேன், எனக்கு அப்படியே வந்துருச்சு ஃபஸ்ட்டு இருந்தே. சரி இருந்தாலும் ட்ரை பண்ணுறேன் நான். மடுரோ அவர்களுடைய அவரும் அவங்க மனைவியும் கோர்ட்டு கொண்டு போகிறாங்க, உட்காடுறாங்க. அவங்க மனைவி சொல்கிறாங்க, எனக்கு ஒரு சில இடத்துலலாம் காயமடைந்திருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்போ ஜட்ஜ் ஐயா பார்த்து கேட்குறாரு, நீங்கள் தவறு செஞ்சிருக்கீங்களா அப்படின்னா ஐ ஆம் not feel கில்ட்டின்ட்டார். ஐ ஆம் not கில்ட்டின்ட்டாங்க. நான் எதுக்கு, யார் நீங்கள் அப்படின்னு கேட்டதுக்கு நான் தான் வெனிசுலானுடைய அதிபர், வெனிசுலாவோட அதிபரை இவங்க வலுக்கட்டாயமாக தூக்கிட்டு வந்திருக்காங்கன்னு சொன்னோடனே அப்போ யார் உங்ககிட்ட சொன்னது நீங்கள் வெனிசுலா அதிபரா அப்படின்னு ஏன்னா எல்லாத்தையும் பார்த்தாரு, நான் தான் அதிபர் அப்படின்ற ஒரு வார்த்தையை அந்த இடத்துல வந்து பிரயோகிச்சார். அப்புறம் இவருக்கான ஒரு வக்கீல் நியமிப்பாங்கல்ல, அந்த வக்கீல் வந்து ஏற்கனவே அந்த ஜூனியர் அசாஞ்ச் ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவருக்காக வாதாடின மிகப்பெரிய ஒரு வக்கீலை நியமிச்சிருக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு வரவேற்க தகுந்த ஒரு விஷயமா பார்க்கலாம். ஏன்னா அவர் ஏற்கனவே ஜூலியன் அசாஞ்ச் அவர்கள் இதே மாதிரி அமெரிக்கா பிடிச்சிட்டு போனதை அவர் வெளியே கொண்டு வந்திருக்கிறார். அதனால் அவருக்கு சாதகமான நிலைகள் ஏற்படுமா அப்படின்றதையும் பார்க்கலாம். இன்னைக்கு ஐநாவுடைய கூட்டத்தில் வெளிப்படையாக சீனா வந்து கடுமையான தனது வாதத்தை முன்வைத்திருக்கிறது. இது ஒரு வகையான மோசமான இன்டர்நேஷ்னல் லாவை மீறுகின்ற செயல், தவறான முன்னுதாரணத்தை கொடுத்துள்ளீர்கள். நாங்கள் ரஷ்யாவும் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறாங்க. எல்லா நாடுகளுமே வந்து பெரும்பாலான நாடுகள் அமெரிக்கா விமர்சனம் செஞ்சிருக்காங்க. எத்தனை நாள் அமைதியாக அந்த பிரான்ஸ் கூட நேற்றுலாம் கடுமையாக வச்சாங்க. இன்னைக்கு வந்து இந்த மெத்தடு நாங்கள் வந்து வரவேற்கல. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு தவறான தவறான ஒரு முன் உதாரணம், எங்களால் வரவேற்கவே முடியாதுன்ட்டாங்க. ஃபைனலாக இவர் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து தலைவா, இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான சென்சிபிளான விஷயமா இருக்குது, அதனால் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க தலைவா, எனக்கு பிடிக்கல தலைவா, நீங்கள் பண்ணது எனக்கு பிடிக்கல, நான் என்ன பண்ணாலும் சரி நீங்கள் எனக்கு நட்பு எது எல்லாத்தையும் தாண்டி நாங்கள் வந்து வெனிசுலா பக்கம் நிற்கிறோம் தலைவா, என்னை எதுவும் பண்ணாத, எதுவும் பண்ணிடாத, எதுவும் சொல்லிடாதீங்க, நான் வந்து அவங்க பக்கம் தான் நிற்கிறேன் தெய்வமே அப்படின்ட்டார். யார்? ஆந்திரபல்டி ஆறுமுகம் அவர்கள் வந்து வேறு வழி இல்லை, உங்களால் ஏகப்பட்ட ஸ்ட்ரகிளாக இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. எப்போவுமே அமெரிக்கா எதிர்த்து பேசினா அந்த பழைய விஷயங்கள்லாம் கிளறி பயங்கரமாக நியூஸில் வெளியிடுவாங்க. இந்த கொலம்பியா பிரசிடென்ட் அந்த குஸ்டோவா பெட்ரோக்கிறார்ல, அவர் வேறு ரெண்டு மூணு நாளாக நான் வந்து கைது பண்ணு அப்படின்னு பயங்கரமாக அப்படி வீரப்பாக பேசிகிட்டு இருக்கார்ல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பனாமாவில் போன ஒரு அழகியோட சுற்றிட்டு இருந்திருக்கிறார். அந்த வீடியோ பதிவு இன்றைக்கி எடுத்து எல்லா மீடியாவிலும் போட்டு தள்ளிட்டு இருக்கிறாங்க. இல்லே என்னலே உங்கள் ஒய்ஃபுக்கு துரோகம் பண்ணிட்டு யாரோ ஒரு அழகியோட சுற்றிட்டு இருக்கியாமே, அவங்களும் ஒரு டிரான்ஸ்ஜெண்டராமே, நீ பகா ஆளாக இருக்கியே, நீங்கள் வந்து அங்கே என்ன கைது பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கியா, பனாமா உங்கள் காதலியை பார்க்க வரும்போது பிடிச்சிருவோன்னு சொல்லிட்டு உங்கள் ஒய்ஃபு கிட்ட சொல்லிட்டு மாட்டுற மாதிரி மறுபடியும் இன்றைக்கி நியூஸ்லாம் எடுத்து வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான பிரத்யேக வீடியோ பதிவு உங்களிடம் நான் காண்பிக்க விரும்புகிறேன். இப்போ இஸ்ரேல் நேற்று வந்து ஒரு சில பகுதியில் ஹெஸ்புல்லாவோட பகுதியெல்லாம் வெளியேற சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த பகுதி எல்லாத்தையும் தாக்குதல், கடுமையான தாக்குதலை ஈட்டடிச்சிருந்தாங்க. தொடர்ந்து அங்கே ஒரு ஏழு எட்டு தாக்குதலை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. அடுத்து நம்ம சவுதி அரேபியா கிட்ட போயிடலாம். ஆக்சுவலி இது மூணாம் தேதி எடுத்த வரைபடம். இது வந்து யூஏஇ, அதாவது எஸ்டிசி பேக்கட் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த வெந்தய கலர்லாம் இருக்குல்ல, இது அவங்க அங்கே ஃபுல் பகுதியை எவ்வளோ ஆக்கிரமிச்சுக்கிறாங்கன்னு பாருங்கள். பிங்க் கலராக இருக்கிறது தான் சவுதியினுடைய backed force, N S F, Yemen government. அதுக்கப்புறம் ட்ரைபல் அலையன்ஸ்லாம் உள்ள கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல இருக்குது இது. ஆனால் இன்னைக்கு அப்படியே பாருங்கள், இப்போ இது நேற்று கிடைச்ச வரைபடம். அந்த பிங்க் கலர் ஃபுல்லாக பரவிருச்சா ஒட்டுமொத்த ஏரியாவையும் இப்போ இந்த ஏமன் அரசாங்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பறந்து விரிந்து இருக்குது. இந்த ஹேடர்மோட் ட்ரைபுன்னு இருக்காங்க பாருங்கள், அவங்க மட்டும் தான் ரவுண்டு சும்மா கொஞ்சம் இடத்துல இருக்காங்க. மீதி பெரும்பாலும் வந்து பிடிச்சிட்டாங்க. அப்போ இந்த யூஏஇ பேக்டு ஃபோர்ஸ் எஸ்டிசி இருக்காங்களா, அவங்க எல்லா இடத்தையும் விட்டுட்டு அங்கங்கே கிளம்புறாங்க. பெரும்பாலான நபர்கள் வந்து கைதாக இருக்காங்க, கைது ஆன நபர்கள் இருக்காங்க. இப்போ இந்த எஸ்டிசியோட தலைவர் என்ன பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டுன்னா, யூஏஇ வந்து எங்களுக்கு மிகப்பெரிய துரோகம் செய்து விட்டது, கூடயே இருந்து கழுத்து அறுத்துட்டாங்க, இந்த அளவுக்கு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்காங்க. இப்போ அங்கே படைகள் எல்லாமே பின்னோக்கி ஓட ஓட அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, ஆயுதங்களை திருடிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் மற்ற பொருட்கள் வீதி ஏதாவது திருடி இருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல, ஆயுதங்களை திருடி அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே, வழக்கமாக அப்படியே பழகிட்டாங்க போல. அந்த ஆயுதங்கள் பெரும்பாலும் திடீர்னு ஏடா கூடமாக வெடிச்சதுன்னா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. அப்போ ஒட்டுமொத்தமாக அந்த ஏரியாவில் நம்ம என்ன உணரலாம் அப்படின்னா, சவுதியினுடைய பேக்கட் ஃபோர்ஸ் முழுமையாக ஏமனை தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராங்க, ஹவுதிகளை தவிர. நாளைக்கு ஹவுதிகள் ஏதாவது பிரச்சனை பண்ணாலும் இந்த என்எஸ்எஃப் ஃபோர்ஸ் வந்து அவங்கக்கிட்டே பெரிய அளவுக்கு ட்ரபிள் கொடுப்பதற்கான பிற்காலத்தில் வாய்ப்புகள் இருக்குது. அந்த அளவுக்கு இது வந்து ஒரு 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 கற்பனையாக அது நம்ம நினைக்க முடியாத ஒரு செய்தியாக கூட இருக்குது. காரணம் என்னென்னா, இப்போ சிரியாவில் எப்படி ஒரே ஒரு மூணே நாளில் ஜுலானி அரசாங்கம் அப்படியே உள்ள நுழைஞ்சு ஆட்சியை பிடிச்சாங்க. ஆசாத் ரீஜன் கொஞ்சம் கூட எதிர்ப்பு தெரிவிக்கல, எல்லாருமே அப்படியே சரண்டர் ஆனாங்கல்ல. அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை அரபு நாடுக்குள்ளார மறுபடியும் ஏமன்ல நிகழ்ந்திருப்பது என்பது பெரிய ஒரு ஆச்சரியம். எப்படி இந்த அளவுக்கு பெரிய ஒரு படையா பயங்கரமா சீனை போட்டுட்டு இருந்தாங்களே, ஆனா இந்த அளவுக்கு எல்லாமே பயங்கரமா சரண்டர் ஆயிட்டாங்களேன்றது ஒரு ஆச்சரியமான விஷயமா பார்க்கப்படுது. அங்க சோமாலியா லேண்ட் வந்து இந்த வீடியோ பதிவே சமர்ப்பணமா பண்ணியிருந்தாங்க. யார் எங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கறது? வேர்ல்டு பெஸ்ட் குளோபல் பிஸ்னஸ் எங்களுடைய போர்ட்டில் தான் இருக்குது, பாருங்கள், எங்களுடைய லாஜிஸ்டிக் ஈகோ சிஸ்டத்தை பாருங்கள், எங்களுடைய பெர்பரா போர்ட்டை பாருங்கள், இது வந்து பெர்பரா காரிடர் டு எத்தோப்பியாவுக்கு போகக்கூடிய அந்த போர்ட்டை பாருங்கள், ஹைவேஸ் பாருங்கன்னு சொல்லிட்டு பெரிய வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காங்க. அதனால சோமாலியா லேண்ட் வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரியான வீடியோ பதிவுமே வந்து பார்க்க முடிஞ்சது அது. அப்புறம் நைஜீரியாவில் என்ன ஆச்சு, அமெரிக்கா வந்து பெருசாக அனௌன்ஸ் பண்ணாங்களே கிறிஸ்டியானிட்டி மக்களை காப்பாற்றுறதுக்காகனா, இன்னைக்கு ஆல்ரெடி எங்கள் டீம் வேலை செஞ்சிட்ருக்கு, சிஏ உள்ள களத்தில் தான் இருக்காங்க, நோட் பண்ணிகிட்டு இருக்கோம், கூடிய விரைவில் நீங்கள் பார்க்கலாம். மூணு மாதத்துக்குள்ளே அனலைஸ் பண்ணிவிட்டு எங்கெங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக வேலை செஞ்சிட்ருக்கோம். பெரிய ஒரு விஷயத்தை நீங்கள் நைஜீரியாவுக்குள்ளே எதிர்பார்க்குறோம், கண்டிப்பாக கிறிஸ்டியன் மக்களை நாங்கள் ப்ரொடெக்ட் பண்ண தான் போகிறோம்ன்ற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் அப்புறம் தென்கொரியானுடைய அதிபர் ஜி ஜின்பிங் அவர்கள் அங்கே சீனா போயிருந்தார். பெரிய அளவுக்கான சந்திப்பு. ஏன்னா தென்கொரியா நேற்று இரவு சொன்ன மாதிரி தான் பெரிய அளவுக்கு அமெரிக்காவை நம்பி இருந்தாங்க, பட் செட் ஆகலை. அமெரிக்கா நம்பி சீனா மீதெல்லாம் பொருளாதார தடை போட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏன் எதிராளியாக இருக்கணும்னு சொல்லிட்டு அங்கே போய் விசிட் பண்ணியிருக்காங்க. பெரிய அளவுக்கான ஒப்பந்தங்கள். அதில் அவர் கூட செல்ஃபியுமே எடுத்துக்கிட்டார். அப்புறம் தான் நினச்சிக்கிட்டேன், தென்கொரிய அதிபர் அவர்களே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, ஏற்கனவே அவரோட சகுனம் கொஞ்சம் சரியில்லைன்றாங்க, கொஞ்சம் பதவியை காப்பாற்றிக்கோங்க அப்படின்னு நினச்சேன் நான். அங்கே போயிட்டு வடகொரியாவை பற்றியும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க, சீனா நீங்கள் கொஞ்சம் பார்த்தவங்ககிட்ட சொல்லுங்கன்ட்டு. ஏன்னா வடகொரியாவுடைய ஆயுதம் எல்லாம் எங்களுடைய எல்லை பகுதியில் பெரிய அளவுக்கு ட்ரோன்லாம் உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்காங்க, கொஞ்சம் பார்த்து சூதானமாக ரெண்டு பகுதியும் அமைதியாக இருக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஏன்னா தென்கொரியா இப்போ தான் லைட்டாக உணர்றாங்க போல். அமெரிக்காவை போய் கேட்டோன்னா சண்டையை மூட்டி விட்டு ஆயுதங்களை வியாபாரம் பண்ணுவாங்க. சரிங்க, சீனாவை நம்பி போகலாமான்னு நினைக்கிறாங்க. சீனா அதை விட குசும்பு பிடிச்ச ஆள் தான். பார்க்கலாம் யாருடைய சூதானம் ஜெயிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஆனால் தென்கொரியா சீனாவுக்கு விசிட் பண்ணி அங்கே வணிக ஒப்பந்தங்கள் ஏற்படுத்துவது என்பது பெரிய விஷயம்தான், பரவாயில்ல. ஏன்னா இவ்வளோ பெரிய மாற்றத்தை நம்ம பெரிய அளவுக்கு பார்க்க முடியுது. அப்புறம் மெக்சிகோ என்ன பண்ணியிருக்காங்க, தனது கடன் பத்திரங்கள் பாண்டு மூலியமாக வாங்கின கடன் பத்திரங்கள் எல்லாத்தையும் இந்த டாலர் மூலியமாக கடன் பத்திரங்களை வந்து நிறைய ஹோல்டு பண்ணியிருந்தாங்க. டாலரை ஹோல்டு பண்ணுவதற்காக அதை நம்ம முழுசாக சேல் பண்ணுறோன்ட்டாங்க. எனக்கு ஏன்னா பொருளாதார நிலைத்தன்மை ஒன்று. ஒரே மட்டுக்கா பல்காக சப்போஸ் அமெரிக்காவுடைய கடன் பத்திரங்களை சேல் பண்ணும்போது பார்க்கலாம் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுதான்ட்டு இன்றைக்கி இந்த வீடியோ பதிவு வெளியிட்டிருந்தாங்க இந்திய தரப்பிலிருந்து. செனாப் ரிவரில் ஐநூற்றி நாற்பது மெகாவாட் ஹைட்ரோ பவர் ப்ராஜெக்டை வந்து அண்டர் the construction, ரொம்ப போர்க்கால அடிப்படையில் ரொம்ப சீக்கிரமாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம், அதாவது கட்டிகிட்டு இருக்கோன்ற மாதிரி. ஏன்னா நம்ம செனாப் ரிவர் இனி வந்து பாகிஸ்தானுக்கு நீரை பங்களிக்க முடியாதுன்றதுனால அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் பெரிய அளவு கொண்டு போயிட்டுருக்கோம். இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பாகிஸ்தான் நதிநீரை கிடைப்பது என்பது மிகப்பெரிய சிரமமாகிவிடும் என்பது ஒரு கூடுதல் தகவல். ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் கார்கிவ் பகுதியில் நேற்று ரஷ்யா கடுமையான தாக்குதலை நிகழ்த்தியிருந்தாங்க. அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் நாங்கள் பெரிய அளவுக்கு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். இன்னும் கூடிய விரைவில் ஐரோப்பாவுடன் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அடுத்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஜெலன்ஸ்கி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார். மறுபடியும் ரஷ்யாவுக்குள்ளார பத் நூற்றி முப்பத்தி ஆறு செப்பரேட்னுடைய கார்டு நேற்று ஆக்சிடெண்ட்டில் கொல்லப்பட்டிருக்கிறார். உக்ரைனில் இருக்கக்கூடிய லுகான்ஸ்க் ஒப்லாஸ்ட், ஆனால் இப்போ அது ரஷ்யாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அந்த கட்டுப்பாட்டில் திடீர்னு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டாங்கன்றாங்க. அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், இங்கே உக்ரைன் வந்து மொசாத் ரேஞ்சு வளர்ந்துட்டுருக்கு. யார் ரஷ்யாவுக்குள்ளார ஒவ்வொரு இந்த மாதிரி உயர் அதிகாரிகளை தேடி தேடி கொண்டுட்டு இருக்காங்க. ரஷ்யா எப்படி தடுக்க போகிறாங்கன்னு தெரியல, வெளிப்பிதுங்கி நிற்கிறாங்க. இப்போல்லாம் மூணு நாளுக்கு ஒரு சம்பவம் நடக்குது. எப்படியாவது ஒன்று ஊடுருவி ஏதோ ஒன்று பண்ணிடுறாங்க. கொஞ்சம் உஷாராக இருங்க. ஏன்னா அவர் ஆள் ஜியூஸ் இல்லையா, அதனால் எங்கேயோ ட்ரைனிங் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க போல் உக்ரைன் தரப்புலேருந்து. இது மாதிரி வாரத்துக்கு ஒரு செய்தி பார்க்க முடியுது. ரஷ்யாவுடைய முக்கிய உயர் பொறுப்பில் இருக்கிறவங்க ஒன்று கார் ஆக்சிடெண்ட்டில் இருக்கிறாங்க, இல்லை காருக்குள்ளே குண்டு வச்சு கொள்கிறாங்க, இல்லை திடீர்னு யாரோ துப்பாக்கியால் சுடுறாங்க. மர்ம நபர்களின் ஆட்டங்கள் ரஷ்யாவுக்குள் தொடர்ந்து விட்டது. கேஜிபி இனி சரியான முறையில் வேலை செய்யவில்லை என்றால் தடுமாறிவிடும். புற்றீசல் போல் ஊடுருவிருச்சுன்னா அது தடுப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆரம்பத்திலே தடுத்துட்டாங்கன்னா ரஷ்யா பிழைத்து கொள்ளும், இல்லையேல் தடுமாறிவிடும். ஏன்னா ரெண்டு மூணு வருஷத்தில் முப்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட உயர் அதிகாரிகள் அடுத்தடுத்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இனி எப்படி தடுக்க போகிறது என்று பார்க்கலாம். எங்களுக்கு ரஷ்யாவுக்குள்ளே என்ன பண்ணணுன்றது எங்களுக்கு தெரியும், அதை நோக்கி நாங்கள் பயணிக்க போகிறோம். அவங்களா எங்களை விட்டு விலகிற வரைக்கும் நாங்கள் விடவே மாட்டோம்னு இன்றைக்கி ஜெலன்ஸ்கி நேற்று ரஸ்கா குஸ்கா வீடியோவில் மறுபடியும் வெளியிட்டிருக்கிறார் என்பதும் ஒரு கூடுதல் தகவல். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RaviKumar R K channel. நன்றி, வணக்கம்.